Hi, welcome back to Kaarigai Sarees. இன்றைக்கி ஒரு சூப்பர் குவாலிட்டியில் உள்ள ஒரு நல்ல ஒரு இந்த சாரீ நீங்கள் வேறு எந்த பேஜ்லையுமே எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி ஜரி செக்குடில் உங்களுக்கு இந்த சிபூரி பிரிண்ட்டு, சிபூரி அப்படின்னாலே ரொம்ப ஹைலைட்டாக காட்டக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க அது. அதுலேயே உங்களுக்கு வித் ஜரி செக்குடோடு உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியில் இருக்கிற எல்லா சாரீஸில் இருக்க எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு நான் வியூ பண்ணி காட்டுறேன். இதில் நிறைய நான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பட் ஆனால் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றதுனால தெரியல. அதனால இதில் இருக்கிற எல்லா சாரியில் இருக்கிற ஃபுல் வியூவுமே உங்களுக்கு இதில் ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலர்ஸ் பார்க்குறதுக்கு ரெண்டு கலர்ஸ் ஒரே மாதிரியே தெரியும். பட் ஆனால் கண்டிப்பாக அதில் 10 கலர்ஸ் இருக்குது. இதில் கண்டிப்பாக அதில் ஒரு மைல்டான ஒரு கலர் காம்பினேஷன் வந்து வேரியேஷன் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோவை யாரெல்லாம் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களாம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெல் பட்டனை வந்து ஆன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஷார்ட்ஸு, வீடியோஸ், லாங் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு இமீடியட்டாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஃபர்ஸ்ட் கலர் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மைல்டான ஒரு க்ரீன் கலருங்க. சாரீ சூப்பராக இருக்கும். க்ரீன் அப்படின்னு க்ரீன் வித்து ப்ளூ அந்த மாதிரி ஒரு கலர் சூப்பராக இருக்கும். இதில் வந்து முந்தானை வந்து எப்பொழுதுமே பல்லு போர்ஷன்ஸ் வந்து சுங்குடியில் வந்து சீர்முந்தியாக தான் வரும். இந்த லைன்ஸ் மாதிரி வந்திருக்கிறத தான் நம்ம சீர்முந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாருங்கள், சாரீ எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இதை வந்து உடச்சி கட்டணும் அப்படின்னா அவ்வளோ அழகாக, அவ்வளோ ஒரு யூனிக்காக சாரீ சூப்பராக தெரியுங்க. அதில் பார்டருமே வந்து ரொம்ப பெரிய பார்டர்லாம் கிடையாது, பிக் பார்டர்ஸ்லாம் கிடையாது. டாலாக இருக்கவங்களும் சரி, ஷார்ட்டாக இருக்கவங்களும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. ஏன்னா பார்டர் வந்து ரொம்ப குட்டியாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இதுக்கு வந்து கலர் கான்ட்ராஸ்ட் பார்டர் என்ன கலர் இருக்குதோ அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் வந்து எப்பொழுதுமே நம்மக்கிட்ட 1 மீட்டர் ஃபுல்லாகவே வந்துடுங்க. எவ்வளோ ஃபேட்டாக இருக்கவங்களுக்குமே நம்மளுடைய ப்ளவுஸ் வந்து ஆப்டாக இருக்கும். Don't worry about that. Next colour பாருங்கள், சூப்பரான ஒரு லைட் க்ரீன் கலர்லேயே வந்து அந்த மெரூன் அங்கங்கே அப்படியே தெளிச்சு விட்ட மாதிரி அந்த மாதிரி வர்றது அந்த சிபோரி பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அங்கங்கே அங்கங்கே கலர் அந்த கொடுத்துருப்பாங்க, அதை வந்து சிபோரி பிரிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சிபோரிலேயே வந்து வித் ஜரி செக்குடில் வேறு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம செக்குடு சரியாக ஆல்ரெடி நம்ம 899க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து உங்களுக்கு செக்குடு ப்ளஸ் வந்து இதுலேயே உங்களுக்கு வந்து சிபோரி பிரிண்ட்டும் உங்களுக்கு வந்து இதில் வந்து மெர்ஜாக இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு 899 ப்ளஸ் ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். கலர்ஸ் வந்து பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன், எல்லாமே செம்மவாக இருக்கும். பாருங்கள், இது வந்து லைட் கலரில் நல்லா டார்க் மெரூன் வந்து மிக்ஸ். இதில் வந்து மோஸ்ட் ஆஃப்ல இருக்கிற கலர்ஸில் வந்து டார்க் மெரூன் வந்தால் ரொம்ப வந்து மிக்ஸ்டான மாதிரி இருக்கும். பட் ஆனால் எல்லாமே வேறு வேறு கலர்ஸ் தான். எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தெரியும். கொஞ்சம் லிட்டிலாக வந்து அங்கங்கே கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் சேஞ்சஸ் இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த லைட் மேலே வந்து லைட் கலர்ஸ்க்கு அந்த கீழே இருக்க அந்த டார்க் கலர் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டும் சாரீஸாக. நிறைய கேட்குறீங்க நம்மக்கிட்ட வந்து சாரீ வந்து சிங்கிள் ப்ரைஸாக வாங்கும்போது நமக்கு வந்து 899 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து ரேட் அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. கிடையாதுங்க. நம்மளுக்கு சேலையில் இருக்கிற வேலைப்பாடுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து எப்பொழுதுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரைஸ் வந்து நம்ம அதில் வந்து கொடுக்குறோம். அதனால் வந்து ஜரி செக்குடு வந்து நம்ம 899 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருந்தோம். இது வந்து ஜரி செக்குடு ப்ளஸ் சிபோரி அப்படின்றதுனால உங்களுக்கு வேலைப்பாடுகள் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த சாரியில். அதனால் 899 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்குறோம். அதனால் கொஞ்சம் தான் உங்களுக்கு வந்து கலர் ரேட் வந்து கொஞ்சம் வேரியேஷன் ஆகுமே தவிர ரொம்பலாம் வேரியேஷன் கிடையாதுங்க. இது நீங்கள் வந்து பெரிய பெரிய புட்டிக்களில் நீங்கள் கண்டிப்பாக போய் எடுக்கும்போது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு 1000க்கு மேலே வரும். நம்மளுடைய பேஜில் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம சுங்குடி காட்டன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதனால் யாரும் வந்து மிஸ் பண்ணாமல் ஃபாஸ்ட்டாக உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி உங்களுடைய ஆர்டர்ஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நெக்ஸ்ட் கலர் வந்து பாருங்கள், லைட் மைல்டான அந்த ராமா க்ரீனில் வந்து உங்களுக்கு டார்க் மெரூன் வந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க எல்லாமே. சுங்குடி காட்டனை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் லைட்டாக ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு சாயம் போகும். அது போகாமல் இருக்கவே இருக்காது எந்த ஒரு காட்டனுமே. அதனால ஃபஸ்ட்டு மைல்டாக சாயம் போக தான் செய்யும். உங்களுக்கு வந்து ஸ்டார்ச் வேணும், நான் கொஞ்சம் முடமுடப்பாக ஸ்டிஃப்னஸாகவே கட்டி நான் பழகிட்டேன், அதனால் எனக்கு அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஸ்டார்ச் யூஸ் பண்ணுறதுல எனக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி இந்த 100 count's தான் நம்மளுடைய சாரீஸ் எல்லாமே 100 count's premium quality உள்ள கலெக்ஷன்ஸ் தான். அதனால் நீங்கள் தாராளமாக அயனிங் மட்டும் கொடுத்துட்டு, அயனிங் கொடுக்கவும் தேவையில்லை, பட் நீங்கள் அயனிங் வேணும்னா கொடுத்துட்டு நீங்கள் நார்மலாக காட்டன் வந்து வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அந்த கலரு, அந்த டார்க் அங்கங்கே வந்து ரெட்டு வித் நேவி ப்ளூ அப்படியே மிக்ஸ்டான மாதிரி அந்த கலர் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தூக்கி அடிப்பொலி கலெக்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக இது தாங்க நான் சொல்லுவோம். அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் எல்லாமே யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிட்டெட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து ஒரு 2-3 வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. என்னால் லாங் வீடியோ போஸ்ட் பண்ண டைம் இல்லாதனால நான் இப்போ தான் போஸ்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணி வாங்கிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸ் பாருங்கள். அந்த சிபோரி பிரிண்டில் எவ்வளோ அழகாக தெரியுதுன்ட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி இது வந்து கட்டும்போது நம்ம வந்து சுங்குடி காட்டன் மாதிரியே இருக்காதுங்க. நல்ல ஒரு ராயலாக இருக்கிற ஒரு நல்ல ஒரு ராயலியாக இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் தெரியும். இது சுங்குடி காட்டன் நம்ம சொன்னதாக தெரியும். அந்த அளவுக்கு சூப்பரான நம்ம ஒரு யூனிக் டிசைன்ஸில் நம்ம எல்லா கலர்ஸுமே கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நேவி ப்ளூ பார்டர் என்ன கலரில் இருக்கணும் அதே சேம் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் பற்றி நம்ம எப்போவுமே சொல்ல தேவையில்லை, 1 மீட்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ நம்ம காட்டின சாரீஸ்க்கும் இதுக்கும் வந்து ஒரே மாதிரி தெரியும். பட் ஆனால் ஒன்றும் கிடையாதுங்க. கண்டிப்பாக அது வந்து 10 கலர்ஸ் இருக்குது. உள்ளே வந்து கண்டிப்பாக அந்த பூவுலேயோ அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு அந்த டிசைன்லேயோ கண்டிப்பாக ஒரு வேறு கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி தான் இருக்கும். ஒரே மாதிரி கலர் கிடையாது. ஆனால் என்ன எல்லா கலர்ஸ்லையும் எல்லா சாரீஸ்லையுமே வந்து மோஸ்ட் ஆஃப் டார்க் மெரூன் வந்து உங்களுக்கு பார்டராக கொடுத்துருக்கனால ஒரே மாதிரி தெரியலாம். பட் இதுதான் இந்த 10 கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த கலருக்கும் இது ஒரே மாதிரி தெரியும். பட் ஆனால் ஒன்று கிடையாது. இதில் இருக்க பாருங்கள், இதில் ஃப்ளாரலில் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா இதில் ஆஷ் கலர் மிக்சடாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததுல க்ரீன் கலர் மிக்சடாக இருக்கும். அதனால் எல்லா கலர்ஸுமே வேறு வேறு கலர் தான். உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய ஆர்டர்ஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஃபோன் நம்பரை வந்து உங்களுக்கு நான் கீழே வந்து பின் பண்ணுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி போய் சைடு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கேட்டுக்கலாம். சாரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெண்டு கலருமே ஒரே மாதிரி தெரியுது. பட் ஆனால் கண்டிப்பாக ரெண்டுமே வேறு வேறு கலர்ஸ் தான். அதனால் உங்களுக்கு வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய ஆர்டர்ஸை ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜ் நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு மைல்டான ஒரு sandal with yellow and maroon அது எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி சிபுரி பிரிண்ட் இருக்கிறதுனால சூப்பராக இருக்குங்க. சாரீ கட்டினாலே அவ்வளோ அழகாக இருக்கும். லாஸ்ட் டைம் நம்ம சிபுரி பிரிண்ட் சாரீஸ் நம்ம போட்டிருந்தோம். சூப்பராக நமக்கு ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அகைன் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். அதோட வீடியோஸும் நான் மறுபடியும் போடுறேன். இப்போ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இது ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது. பட் ஆனால் ரெண்டுமே வேறு வேறு தான் கலர். இது வந்து லைட்டாக பிங்க் மிக்சடாக இருக்குது. இதில் வந்து லைட் ஆரஞ்சு மிக்சடாக இருக்குது. அதுக்காக தான் இந்த ரெண்டு சாரீஸுமே உங்களுக்கு ஒன்றாவே வச்சு நான் காட்டுறேன் பாருங்கள். லைட் க்ரீனு, இதில் ஆரஞ்சு மிக்சடாக இருக்குது. பார்க்குறதுக்கு தூரமாக இருந்து பார்க்கும்போது ஒரே மாதிரி தெரியும், ஆனால் ஒன்று கிடையாது. சாரி சூப்பராக இருக்குங்க. ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது லாஸ்ட் கலர் ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூவில் பிளாக் கலர் வந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. Yellow with navy blue, border வந்து பிளாக் கலரு. உங்களுக்கு லைட் ஃபோக்கஸ்க்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for all.